என்ன சொல்கிறது வேதம்? பொதுவாக நம்மிடம் யாரேனும் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்தும் கேளுங்கள் என்று கூறினால் ஒரு சில வினாடிகளிலே குழப்பங்கள் வந்துவிடும். எவராலும் தெளிவாக வரிசைப்படுத்த இயலாது. அதனாலே நம் முன்னோர்கள் நம்முடைய தேவைகளின் பட்டியலை மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஒரு மாலை போல கோர்த்து கொடுத்ததுதான் நம் வேதம். இந்த பிரம்ம சூக்தத்தை கேட்பதின் பலன் என்பதை சிறிதாக எடுத்துரைக்கிறேன். பிரம்ம சூக்தம் என்பது ஒரு மனிதனுடைய எழுதப்பட்டிருக்கக்கூடிய தலை விதி என்று சொல்லக்கூடிய அந்த விதிகளெல்லாம் மாற்றக்கூடியது. அதுவும் பொதுவாக அதிகாலை என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த பிரம்ம சூக்தத்தை கேட்பது மிகவும் விசேஷம். எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று இந்த பிரம்ம சூக்தம் கேட்பதன் மூலியமாக நம்முடைய வாழ்வில் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கப்பெற்று.
ॐ ब्रह्मजज्ञानं प्रथमं पुरस्तात् विसीमच सुरुचो मेन आवह स बुध्निया उपमा अस्य विष्टाः सतश्च योनिमसतश्च विवः पिता विराजा वृषभो रयीणाम् अन्तरिक्षं विश्वरूप आविवेश तमर्घैरभ्यर्चन्ति वत्सं ब्रह्मसन्तं ब्रह्मणा वर्धयन्तः ब्रह्मदेवान जनयत् ब्रह्म विश्वमिदं जगत् ब्रह्मणः क्षत्रं निर्मितं ब्रह्म ब्राह्मण आत्मना अन्तरस्मिन्निमे लोकाः अन्तर्विश्वमिदं जगत् ब्रह्मैव भूतानां ज्येष्ठम् तेन कोऽर्हति स्पर्धितम् ब्रह्मन् देवास्त्रयस्त्रिगुंशते ब्रह्मन् इन्द्र प्रजापति ब्रह्मणः विश्वा भूतानि नाविवान्तः समाहिता चतस्र आशाः प्रचरन्त्वग्नयः इमन्नो यज्ञन्नयतु प्रजानन् घृतन् पिन्वन्नजरगुं सुवीरम् ब्रह्म समिद्भवत्याहुतीनाम्।